போன வீடியோவில் நம்ம வந்து ஒன் மாடல் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷனை எடுத்து அதை டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். ஸோ அந்த நோக்கத்தில் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சூஃபிசம் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் மாடல், ஓகேங்களா, அதை எப்படி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி மேன்மை அடைகிறதுங்கிறதுக்கான திறவுகோலாக உள்ள இந்த சூஃபிசம் அப்படிங்கிற ஒரு மாடலை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சூஃபிசம்ங்கிறதோட ஹிஸ்ட்ரி எப்படி அது உருவானுச்சு, இந்தியாவுக்கு அது எப்படி வந்துச்சு, பரவுனுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாம் நூற்றாண்டு தொடங்கி இந்தியாவிலையும் உலகத்திலையும் சூஃபிசத்தின் ஆன்மீக பயணத்தை ஆழமாக ஆராய போகிறோம். இந்த சூஃபிசம்ங்கிறது ஏழாம் நூற்றாண்டில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு தொடங்குனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை உள்ளும் புறமும் முழுமையாக பின்பற்றுறது தான் இந்த சூஃபிசத்தோட உள்நோக்கம். இது ஆன்மாவை இறையுடன் இணைக்கும் ஒரு பயணம்னு கூட இதை சொல்லலாம். ஆனால் சூஃபிசம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கோட்பாடுகளை, சட்டத்திட்டங்களை மட்டும் ப ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அது தனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை சுத்தம் பண்ணி அதுக்கு அதை நோக்கியான ஒரு பயணம் தாங்கிறத நம்ம முன்னாடி வீடியோலேயே பார்த்தோம். ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சூஃபிசம் வந்து ஒரு கட்டமைப்பை வந்து பெற்றுச்சுன்னு தான் சொல்லணும். கூட்டு திக்ரு செய்கிறதா இருக்கட்டும், இறைவனை பற்றி சிந்தனையில் இருக்கிறதா இருக்கட்டும், பாடல்கள் மூலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூஃபியாக்கள் வந்து தங்களோட இதயங்களை வந்து தூய்மையாக்கி இறைவனை வந்து இறைவனை வந்து நெருங்குறதுக்கான முயற்சிகளை வந்து செஞ்சாங்க. பன்னெண்டுலேருந்து பதினாலாம் நூற்றாண்டுகளில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா தரிக்கா ஆன்மீக அமைப்புகள் வந்து உருவாகுனுச்சுன்னு சொல்லலாம். இது இவை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பள்ளிகள் போல ஒரு முர்ஷிது குரு தனது முர்ஷிது சீடருடன் ஒரு ஆன்மீக பயணத்தை வந்து வள வழி நடத்தினாங்க. ஓ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு சீடர்கள் உறவு வந்து சூஃபிசத்தின் முதுகெலும்பாக மாறினுச்சுன்னு சொல்லலாம். எப்படி வந்து சி குரு சீடர்கள்ங்கிற பந்தம் வந்து பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலாம் நூற்றாண்டுகளில் தான் வந்து சூஃபிசத்தில் வந்து உருவெடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மந்திரம் வந்து தொடங்குது. மந்திரம் அப்படின்னா இஸ்முகள் ஓத சொல்ல வேண்டிய காலகட்டங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து தொடங்குதுன்னு சொல்லலாம். சூஃபியாக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இசை ஆன்மீக உணர்வுகளை எழுப்பும் கருவிகளை வந்து இந்த இடத்துல தான் அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கவ்வாலி இசையாக இருக்கட்டும், கவிதைகள் மூலியமாக இருக்கட்டும், இவை வந்து இறைவனை நோக்கி உயர்த்தும் அந்த சிந்தனைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க இசை மூலியமாகவும் கவிதைகள் மூலியமாகவும். ஆனால் இது மட்டும் இல்லாமல் கடுமையான ஒழுக்கங்கள், பயிற்சிகள் சூஃபியாக்கள் வந்து பயன்படுத்தினாங்க இறை இறைத்தன்மையை வந்து தனக்குள்ள வந்து அடையிறதுக்காக அப்படின்னு சொல்லலாம். பிறகு பதினஞ்சுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டு வந்து ரொம்ப இலக்கியம் புரட்சியான காலகட்டம்னு சொல்லலாம் சூஃபியாக்கள் காலகட்டத்தில். ஜலாலுதீன் ரூமியா இருக்கட்டும், ஹபீஜ் அத்தாரா இருக்கட்டும் போன்ற சூ போன்ற ஞானிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, காதல் மூலியமா, கவிதைகள் மூலியமா அந்த சூஃபிசத்தை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க கொண்டு போகணும்னு தான் சொன்னாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வெறும் கவிதை மட்டும் இல்லாமல் இறைவனை அடையும் பாதைன்னு தான் சொல்லணும். தமிழ், உருது, பாரசீக மொழியில சூஃபி இலக்கியங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக வந்து பரவுனுச்சுன்னு தான் சொல்லணும். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, ரூமியின் கவிதைகள் வந்து இறையுடன் ஒரு உரையாடல், காதல், ஏக்கம், ஆன்மீகம், தீயல், நிறைவு. இந்த காலத்தில் வந்து சூஃபி இலக்கியம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அரபிக் கண்ட்ரிஸை தாண்டி வெஸ்டர்ன் வேர்ல்டு ஃபுல்லாக பரவுன காலம்னு தான் சொல்லணும் இந்த நூற்றாண்டில். இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக சூஃபிசம் வந்து பரவிடுச்சு. அப்புறம் எப்போ இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பதினொன்று பன்னெண்டாம் நூற்றாண்டில் அரபி பாரசீக சூஃபியாக்கள் வந்து அவங்க மூலியமா இந்தியாவில் சூஃபிசம் தொடங்குனுச்சுன்னு தான் சொல்லணும். சஹரவதி தரிக்கா, அதுக்கப்புறம் சிஸ்தி தரிக்கா வந்து ரொம்ப முக்கியமான அமைப்புகளாக வந்து இந்தியாவில் வந்து உருவாகுனுச்சுன்னு தான் சொல்லணும் அந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் சூஃபிசம் ரொம்ப உச்சமான வளர்ச்சிக்கு வந்து ஷிஹாபுதீன் சஹரவத்தி, குத்துபுதீன் பக்தியார், காகி ஆகிய இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு சூஃபியா அந்த காலகட்டத்தில் விளங்குனாங்கன்னு தான் சொல்லணும். பதிமூணாம் நூற்றாண்டுல தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஸ்தி தரீக்கா இந்தியா முழுவதும் ஒரு ஆன்மீக புரட்சியை உண்டாக்குனுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஹசரத் Khwaja Moinuddin Chishti அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் ஒரு சூஃபிசத்தோட அடையாளமாகவே மாறினாங்க அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது இன்றியமையாத உண்மை. அதுக்கப்புறம் ஹசா நாயகத்தோட வாரிசுன்னு சொல்கிற ஹசரத் Nizamuddin Auliya வா இருக்கட்டும், அமீர் குஸ்ரு அவுலியாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பெரிய ஒரு புரட்சியாக திகழ்ந்தாங்கன்னு தான் சொல்லணும். இது ஒரு திருப்பு முனையான காலம்னு தான் சொல்லணும். ஏன்னா இசை, காதல், பக்தி மூலியமா இறையை உணர முடியுங்கிறத சூஃபியாக்கள் வந்து உணர்த்தினாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கவாலி இசைகள் மூலியமா இறைவனை உணர்த்தலை வந்து இந்தியா முழுவதும் வந்து பரவப்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். அப்போ தான் இந்த கவ்வாலிங்கிற இசை வந்து இந்தியா முழுவதும் வந்து பரவி அது வந்து பல மனிதர்களுடைய இதயத்தை நோக்கி, இறையை நோக்கி திருப்புறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக வந்து சூஃபியாக்கள் காலகட்டத்தில் அது இருந்துச்சுங்கிறதுல இன்றியமையாத உண்மையாக இருக்குது. பதினாலுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டில் தான் சூஃபிசமும் பக்தி இயக்கமும் வந்து ஒன்றா சேர்ந்துச்சுன்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, காதலும் பக்தியும் சேர்ந்து எப்படி இறைவனை அடையிறது, தனக்குள்ளே எப்படி இறைவனை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ரெவல்யூஷனே வந்து உருவான காலகட்டம்னு சொல்லலாம். அப்போ தான் சாமானிய மக்களும் வந்து அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்த தொடங்கின காலகட்டத்துலன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் சூஃபிசத்துக்கு ஒரு அடையாளமாக திகழ்கிறது வந்து nagore dargah தான் சொல்லணும். ஹஸ்ரத் சவுல் அமீத் பாதுஷா நாயகத்தோட ஆன்மீக பயிற்சி முறைகளா இருக்கட்டும், வாழ்வியலா இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டிய வந்து கொண்டுட்டு போனது அந்த காலகட்டத்தில தான். அந்த காலகட்டத்தில அவங்க செஞ்ச அந்த ஆன்மீக ஞானம் மூலியமா, அங்க உள்ள பல மாற்றங்களும், பல வாழ்வியல் முறைகளும் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அவங்களோட அடுத்த வாரிசுன்னு சொல்ற யூசுப் தாதா நாயகமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்மளோட காலகட்டத்தில வாழ்ந்த அவங்களோட வாரிசா இருக்கிற hazrath abdul wahhab baqavi யா இருக்கட்டும். இவங்கள மாரி பல சூஃபியாக்கள் வந்து இன்னைக்கும் ஆ சூஃபிசத்த வந்து ஆ மக்களோட வாழ்வியல் முறையில பயன்படுத்துறதுக்கும், அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஆ இதுவரையும் நம்ப ஹிஸ்டரி ஆஃப் சூஃபிசம், எப்படி சூஃபிசம் வந்து உருவானுச்சு, இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சு, இன்றைய காலகட்டத்தில எப்படி பரவிட்டு இருக்குங்கிற ஒரு ஸ்மால் சினாப்சிஸ் பார்த்தோம். இதுக்கப்புறம் இந்த சூஃபிசம் எத்தன படிநிலைகள் இருக்கு? மீன்ஸ் இப்ப ஆன்மீகத்தில அ பயிற்சி ஆன்மீகத்தில நுழைந்து இருக்கிறவங்களுக்கு, நுழைய போறவங்களுக்கு என்னென்ன படிநிலையில என்னென்ன அ ஸ்டேஜஸ் இருக்கு? எந்தெந்த ஸ்டேஜஸ்ல எந்தெந்த மனிதர்கள் இருக்காங்க? நம்ப அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது என்னென்ன நிலைகள் இருக்கும்? அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல அ பத்தி உங்களுக்கு என்னாச்சும் கமெண்ட்ஸ் அண்ட் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆ அடுத்த வீடியோல சந்திப்போம்.